ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும். அத்தியாயம் பத்து. உணவை நன்றாக உண்டு தன் நண்பர்களோடு இணைந்தே கிளம்பிக் கொண்டிருந்தான் நிலவன். அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்து பார்வையை ஊட்டினாள். முதலில் அங்கிருக்கும் அறைகளில் சமையலறையைத்தான் நன்றாக பழகிக் கொண்டாள். எல்லாம் எங்கு உள்ளது என்று அறிந்து உண்ட தட்டு பாத்திரம் எல்லாவற்றையும் கழுவி வைத்து ஹாலில் நிலவனைப் போலவே பேப்பரை அதே இடத்தில் வைத்து அமர்ந்து டிவியை உயிர்ப்பித்தாள். அதுவோ அவளுக்கு புரியாத மொழியில் கத்த துவங்க நிறுத்திவிட்டாள். கடவுளே, இனி இங்கதான் எனக்கான வாழ்வா? கண்ணாடி வழியாக எட்டி பார்த்தாள். சுற்றி வேற்று முகமாக தெரிந்தது. அந்நிய தன்மைதான் அதிகம் அவளுள் ஏற்பட்டது. இங்கிருந்தே மாசுமருவற்ற முகங்கள் பளிங்காய் தெரிந்தது. அந்த ஜன்னலை பிடித்திருந்த அவளின் நிறத்தை கண்டாள். கருப்பும் இல்லை, வெள்ளையும் இல்லை. புது நிறத்தில் கோதுமை நிறத்திலும் சற்றே குறைவாக இருந்தாள். மனதால் மிகவும் சோர்ந்து போனாள். தான் வந்ததும் நுழைந்த அறைக்கு சென்று பார்த்தாள். அவளின் துணிமணிகள் வைத்திருந்த பெட்டிகள் அங்கு இல்லை. பெட்டிகள் இல்லை என்றதும் அறையில் ஒருவித வேகத்தோடு தேடினாள். அந்த அறையில் இருந்தால்தானே? பதட்டமானவள் பக்கத்து அறையை திறந்த நினைவில்லாமல் கதவை மெல்ல கை வைக்க அது பூட்டாமல் வெறுமனே சாற்றி இருந்ததை கண்டாள். உள்ளே நுழைந்த அடுத்த நொடி பேச்சற்று போனாள். கருப்பாக எந்தவித அலங்காரமின்றி வெறுமன எடுத்த அவளின் புகைப்படம். அன்னை ரோஹிணி அத்தைக்கு கொடுத்ததாக அனுப்பிய இரு புகைப்படத்தில் ஒன்று அவனின் கணினி மேஜையில் வீற்றிருந்தது. சாதாரண புகைப்படம்தான் அது. ஆனாலும் என்னவோ வெள்ளம் கரை புரண்டது போல மனம் பூரித்தது. பெரிய படமா போடணும்னு தான் இருந்தேன். ஆனா நேரம் அமையல. நான் வேலை விஷயமா போன ஊர்ல ஒரு மாசம் தங்க வேண்டிய சூழ்நிலை என்ற குரல் அருகே கேட்டதும் சட்டென எதிர்பாராமல் திரும்பினாள். அவளின் கையை பிடித்து நிற்க வைத்தவன், பின்ன இவ்வளவு நெருக்கமாக நின்றால் பெண்ணவள் அதிர்ந்து பின்னோக்கிதானே விழ முடியும். அவளை நிற்க வைக்கும் சாக்கில் அவளின் கையில் ஒரு மோதிரத்தை நுழைத்தான். புரியாமல் பார்த்து, சமைச்சதக்கா என்றாள். சச்ச இல்ல, போன முறை உன்னை பார்க்க வந்தா கொடுக்க வாங்கின, முடியல, அதான் இப்ப போட்டு விடுறேன். பிரணிதிக்கு ஏன் தான் கேட்டோமோ என்று அசிங்கமாக போனது. பிரணிதி, ஓ சமையல் சிம்பிளி சூப்பர், அதுக்காக கூட சொல்லலாம். இல்ல என்னை நம்பி தனியா திருமணம்ன்ற பந்தத்துல கைப்பிடிச்சு இங்க மொழி தெரியாத ஊர்ல என்னை மட்டும் நம்பி வந்ததுக்காகவும் இருக்கலாம். என்னோட சந்தோஷத்தை அன்ப சின்ன சின்ன பரிசால கொடுப்பதாவும் வச்சுக்கலாமா? ஆக மொத்தம் உனக்கு சேர வேண்டியது என்றான் நிலவன்.
Thanks என்றாள். அவள் ஏங்கி எதிர்பார்த்த அமுத மொழிகள்தானே. மோதிரத்தினை விட அவனின் இந்த பேச்சு அதிக பரிசாக கருதினாள். கணவன் மனைவி இருவரும் ஈருடல் ஓருயிர், அதனால thanks தேவைப்படாது என்றவன் அவளின் கையை வருடி அதில் முத்தமிட்டான். பிரணதிக்கு உடலெங்கும் சிலிர்த்து போனது. ஒரு முத்தத்தில் இரத்த நாளங்கள் எல்லாம் வேகமாக பாய்ந்து அவனின் தீண்டலை பறைசாற்றியது. ஏதோ கிணற்றுக்குள் அவன் குரல், Shall I take you in our world என்று கேட்பதாக தோன்றியது. பிரணிதியின் மௌனம் அவனுள் சந்தோஷ கடலில் தள்ள அவளை அள்ளி இரு கைகளில் ஏந்தினான். தங்கள் அறையின் கதவை தாழிட்டான். அவர்கள் உலகம் அவர்களுக்கு மட்டுமே. தங்கள் திருமண வாழ்வின் அடுத்த அத்தியாயத்திற்கு அவளை அழைத்துச் சென்றான். பிரணதியின் அருகாமையில் அதிகாலை டெல்லி குளிர் இன்று இதமாக உணர்த்தியது நிலவனுக்கு. பிரணதி நேற்றைய அசதியிலும் டெல்லி குளிரிலும் நிலவனின் நெஞ்சில் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தாள். நிலவனுக்கு அவளை எழுப்பிவிட மனமின்றி அவளை இன்னும் இறுகிக் கொண்டு மீண்டும் ஒரு உறக்கத்தினை விரும்பினான். தன்னவளின் அருகாமையில் அதிகாலை உறக்கம் சுகமாக தழுவியது. கொஞ்ச நேரத்தில் பிரணதி அவளாக திரும்பி படுக்க முயன்ற பொழுதுதான் நிலவனின் கைவளைவில் இருப்பதும் நேற்றைய மாற்றங்களில் நிதர்சனம் உணரவும் தானா அவனுக்கு இசைந்தது என்பது போல யோசித்தாள். அவன் கேட்டதுக்கு எதற்கும் தான் மறுக்கவில்லையே. அவன் தன்னவன் என்பதாலா? அப்படித்தான். இல்லையென்றால் பிரணதி ஒரு ஆடவனை நெருங்க விடுவாளா? இவன் தன்னவன் என்று மனம் தெளிவாய் எடுத்துரைக்க குளிக்கச் சென்றாள். தானாக காஃபி போட்டு பருகி ஜன்னலின் வெளியே வாகனங்களையும் தங்கள் வீட்டின் அருகே இருக்கும் பூங்காவிலும் பார்வை செலுத்தினாள். பெரும்பாலான மக்கள் இந்த குளிரிலும் நடைபயிற்சி மேற்கொள்கின்றனர். ஆச்சரியமாக பார்த்து ரசித்தாள். தூரத்தில் பனிகளின் புகை மூட்டத்தில் கட்டிடம் காட்சியளிப்பதைக் கண்டு ரசிக்கும் தருணம் தன் இடையினை சுற்றிய கரங்களில் அது நிலவன் என்று நேற்றைய அரவணைப்பில் உணர்ந்தாலும் கண்கள் தானாக அவன் கைகளை கண்டு பிரணதி இடது பக்கம் திரும்ப அவனோ வலது பக்கம் அவளின் கையில் இருந்த காஃபியினை ஒரு மிடறு பருகி முடித்தான். இங்கிருந்து பார்த்தா அந்த பில்டிங் வியூ ரொம்ப அழகா இருக்கும். ஆனா ஜன்னலை திறந்துட்டு பார்த்தா சளி பிடிக்கும் என்று மறுமுறையும் காஃபியை உறிஞ்சிட பிரணதி நெளிவதை உணர்ந்தான். என்னாச்சு, காஃபி குடிக்கூடாதா என்றான். அவளோ அப்படிலாம் இல்லைங்க என்றாள். நிலவனுக்கு அவளின் இங்க ஒருவித வித்தியாசத்தை தரவும், மரியாதையா பிரணதி, இங்கெல்லாம் வேண்டாம், பேர் சொல்லி கூப்பிடு என்றான். இல்ல அது நல்லா இருக்காது, பெரியவங்க கேட்டா தப்பா எடுத்துப்பாங்க என்றாள். ஹே, அந்த காலத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் பத்து பதினஞ்சு வருஷம் வித்தியாசம் இருக்கும். அதனால வாங்க போங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த காலத்துல வயசு வித்தியாசம் எங்க இருக்கு? ஒரே வயசுல இருக்காங்க இல்லையா? ரெண்டோ மூணோ தான். சில இடத்துல பையனை விட பொண்ணுக்கு வயசு அதிகமா, அதனால பேர் சொல்லியே கூப்பிடு இல்ல, என்ன இருந்தாலும் இப்பவும் மரியாதை தரணும். எந்த காலத்துல இருக்க? அங்கங்க நாடு எங்கேயோ போகுது என்றான். எந்த நாடு எங்கேயோ போனாலும் நம்ம நாட்டுக்கு மாநிலத்துக்குன்னு சிறப்பு குணம் இருக்கு, தனித்துவம் இருக்கு. நம்ம அந்த தனித்துவத்தின இழக்க வேண்டாமே என்று நகர்ந்தாள். இதுவரை இதனை இப்படித்தான் எண்ணி இருந்தான் நிலவன். அக்காலத்தில் வயது வித்தியாசம் இருக்க அப்படி கூப்பிட்டிருப்பார்கள், இன்னுமா மாறாமல் அப்படியே அழைப்பது என்று. ஆனால் பிரணதி வாய்மொழியில் கேட்டு அவனுக்கு இந்த சிந்தனை ஏற்றுக்கத்தான் செய்தான். ஆனாலும் தன்னவளின் அமுத மொழியில் தனது பெயர் கேட்க வேண்டுமே என்று சமையல் அறையில் வந்து சேர்ந்தான். ஓகே, நீ சொல்றது சரிதான். ஆனா எனக்கு நீ என்ன பேர் சொல்லி கூப்பிடணும், அந்த ஆவல் இருக்கே என்றான். அதே நேரம் கங்கனா போன் அழைப்பு வர, ஒரு நிமிஷம் என்று எடுத்து ஸ்பீக்கரில் போட்டுவிட்டு அவளை தன் அருகே அமர வைத்து மடியில் தலை சாய்த்து, சொல்லு கங்கனா என்றான். டே, ஷாப்பிங் போறேன், பிரணதிக்கு ஏதாவது தேவையான்னு கேட்டு சொல்லு என்றாள் கங்கனா. அவன் கேட்பதற்கு முன், எனக்கு எதுவும் வேண்டாம் என்றாள் பிரணதி. ஏய், அவளுக்கு எதுவும் வேண்டாமா, மேரேஜ் ஆனதால அத்தை எல்லாம் இங்க கொடுத்து விட்டுருப்பாங்க என்றான் நிலவன். ஓகே, நீ ஏதாவது அவளுக்கு கிஃப்ட் பண்ண வாங்கவா என்றாள். நந்தி நந்தி, அவளுக்கு கிஃப்ட் பண்ண நானே வாங்கிப்பேன், காலையில போனை பண்ணி போர் அடிக்கிற என்றான் நிலவன். அந்த பக்கம் கங்கனாவோ, இருக்குண்டா இருக்கும், எப்பவும் என் போனுக்காக காத்திருப்ப, பேசிக்கிட்டே பிரேக்ஃபாஸ்ட் செய்வ, இப்ப நான் போன் போட்டா சாருக்கு போர் தான். ஓகே ஓகே, எப்படியும் வேலையாக என்கிட்ட வருவல்ல, அப்ப பாத்துக்கிறேன்டா என்று கத்தரித்தாள். நந்தி இப்படிதான் பிளேடு போடுவா என்று அவள் கையை எடுத்து அவனின் கன்னத்தில் வைக்கப் போக பிரணதி கைகளை எடுத்துக்கொண்டாள். தன் மடியில் இருக்கும் அவனை மெல்ல நகர்த்தி எழுந்து கொண்டாள். அவன் கூப்பிட கூப்பிட சமையல் அறைக்குள் சென்று விட்டாள். அவனை பார்த்து வெட்கம் போல என்று எண்ணிக்கொண்டான். கொஞ்ச நேரம் பிரணதி மூச்சு விட்டு தனியாக நெற்றி சுருக்கி குழப்பம் கொண்டும் இருக்க தன்னை சீர்படுத்திக் கொண்டு திரும்பினாள். அங்கே நிலவன் கையை கட்டிக்கொண்டு நின்றிருந்தான். என்னாச்சு என்றான். ஒன்னுலையே என்று திணறினாள். இல்ல, நீ சரியில்ல, என்னவோ உன்னை டிஸ்டர்ப் ஆகியிருக்கு என்றான் நிலவன். அது காலையில அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு, வேற எதுவும் இல்ல என்றாள். பொய் மாதிரி இருக்கே என்றவனின் கவனத்தை பிரணதி போன் அழைப்பு மாற்றிவிட்டது. இவனோ வழக்கமாக தனது போனை வீட்டில் ஸ்பீக்கர் மோடில் வைத்து பேசுவது போல போட்டுவிட்டு அங்கே அமர்ந்து விட்டான். ஹலோ என்று பிரணதி கேட்டு முடிக்க அந்த பக்கம் வேகமாக, நீதான் எடுத்தியா? நல்ல வேலை, நிலவன் எடுத்துட்டு வானு நினைச்சேன். ஆமா, என்ன பண்றான்? தூங்குறானா? அவனை எழுப்பாத என்றதிலேயே அது சைலஜா சித்தியின் குரல் என்று அறிந்து கொண்டான்.
அத்த என்ற பிரதிநிதிதான் குழப்பமாக கேட்டாள். நான் தான் ஷைலஜா அத்த. என்னை இறங்கின உடனே அந்த பஞ்சாபிகாரி வந்து நின்னுருப்பாளே, சொன்னேன்ல, எப்பா பாரு அந்த பஞ்சாபிகாரி நிலவ மேல வந்து விழுவா. ஃப்ரெண்டுன்னு அறிமுகப்படுத்தி வச்சிருப்பான். அவளை ரொம்ப நெருங்க விடாத, உனக்குதான் ஆபத்து. நீ வேற கருப்பு, அவ நல்ல நிறம், பையன் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காம சாஞ்சிட போறான், பாத்துக்கோ. பிரணிதி என்றதும் அந்த பக்கம் ஷைலஜா, சரி சரி அவன் கூப்பிடுறான் போ, நான் ஊருக்கு போய் சேர்ந்தாச்சான்னு கேட்டேன்னு சொல்லிடு என்று துண்டித்தாள் ஷைலஜா. உனக்கு இந்த குழப்பம்தான் உறுத்துதா பிரணிதி என்றான் பார்வையை கூர்ந்து பார்த்து கேட்டான். இல்லைங்க, அவங்க என்னென்னவோ சொல்றதுக்கெல்லாம் என்னால நம்பிட முடியாது என்றாள் பிரணிதி. கொஞ்ச நாளிலேயே இந்த நம்பிக்கை வருமா? இதோ என்னவளுக்கு வந்து உள்ளதென்று அவன் மனம் ஆனந்தம் கொண்டது. இருந்தும் ஒருவர் சிறு நெருப்பை பற்ற வைத்தாலும் அது காற்று என்ற சின்ன சிறிய நிகழ்வுக்கும் பொறி ஏற்பட்டு என்றேனும் பெரும் ஜுவாலையாக மாறக்கூடும் என்று அறிந்திருந்தான். சித்தி சொன்னாலும் சொல்லாட்டினாலும் கங்கனா என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான். அது என்னைக்கும் நட்பை தாண்டி பயணிக்காது, நான் உறுதியா சொல்றேன். அப்புறம் கருப்புன்னு என்னவோ சொன்னாங்களே, நிறத்தை வச்சு ஆள் மாறிடுவேன்னு, அது கனவுலே நடக்காது. எனக்கு நீ கருப்பாவே தெரியல பிரணிதி. அப்படி இருக்க சித்தி சொல்றதை கேட்டு குழப்பிக்காத. அவங்க பார்வைக்கு நட்புங்கிறது ஆண் ஆணோட பெண் பெண்ணோட இருக்கணும். எதிரெதிர் பாலினம் ஒன்னா பேசி நட்பா கை கோர்த்தா அது காமம்னே முத்திர குத்திடுவாங்க. ஷைலஜா சித்தியோட வீட்டுக்கு போகும்போது அம்மா என்ன ஆலோசனை சொன்னாங்கன்னு நினைவு இருக்கா உனக்கு என்றான். உம் என்று தலையசைத்தாள். அதேதான், இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடணும். நீ என்ன பிளைட் ஏறி அந்த எண்ணங்களை இங்க கொண்டுட்டு வந்திருக்க என்று நெற்றியில் முட்டினான். நீங்க இவ்ளோ விளக்கம் கொடுக்க தேவையில்லை. அவங்க சொன்னதெல்லாம் நான் ஒன்னும் பிளைட் ஏத்தி இங்க கூட்டிட்டு வரல. நேத்து நமக்காக தனியா வரவேற்க அந்த குளிர்ல வந்திருக்காங்க கங்கனா. கல்லும் இல்லாம பேசுறாங்க. நீங்க கங்கனா போன் பண்ணாத ஸ்பீக்கர்ல போட்டு ஒளிவு மறைவு இல்லாம பேசுறீங்க. பிறகு எதுக்கு சைலஜா அத்தை இப்படி என் மனச குழப்பணும்? அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு, அதை தான் யோசிக்கிறேன் என்று கேட்டாள் பிரணிதி. புரிதலில் இருப்பவருக்கு மட்டுமே புரியும் பார்வையின் மொழியும் பிரிதல் இல்லை என்பதும். நிலவன் சொன்ன காரணத்தில் பிரணிதி சிலையாக நின்றாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.